தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியானவரே, எழுந்து வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கவும் அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவா, இதோ இந்த புதிய நாளில் எம்மை அழைத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். வாருங்கள் மானிடரே, நாம் அனைவரும் நம் ஆண்டவராம் இயேசுவை போற்றுவோம், மகிழ்வோடு புகழ்வோம். ஏனெனில் கடந்த நாள் கடந்த இரவு முழுவதும் பாதுகாத்து மீண்டுமாக இந்த அருமையான நாளை நமக்கு தந்தமைக்காக நன்றி கூறுவோம். வாழும் வழியை இந்த நாளில் நமக்கு காட்டிடவும், குறிப்பாக தூய ஆவியானவருடைய வரங்களை தந்து அன்னை மரியின் பாதுகாப்பை தந்து நம் வாழ்வில் வசந்தம் வீசிடவும், நீதி பாதையில் இரக்கமுள்ளவர்களாக நாம் வாழ்ந்திடவும், இயேசு கற்றுக் கொடுத்த பாடங்களை நாம் அம்மதிப்புகளோ மதிப்பீடுகளோடு வாழ்ந்திடவும், பிறருக்கு அன்பை பகிர்ந்து வாழவும் நாம் வரம் கேட்போம். உலகின் ஒளியாம் நம் இயேசுவே நம் குடும்பத்திற்கும் நம்மோடு பணி செய்பவர்களுக்கும் ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்தவருக்கும் நமது குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளுக்கும் குடும்பங்களுக்கும் ஜீவனும் சக்தியும் ஒளியுமாக இருந்து வழிநடத்த வேண்டுவோம். இறைவன் யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட இன்றைய நாள் முழுவதும் நம் ஜெபங்களை அர்ப்பணிப்போம். தூய அந்தோணியாரின் வழியாக இறையாசிரை பெற்ற பிள்ளைகளாக வாழ அவர் அருள் கேட்போம்.
புலர்ந்ததே புதுவானம், புதியதாய் ஒரு பூமி, புனித தேவனின் ஆலயம் புது வாழ்வின் அழைப்பாகவே. அப்பா அன்பான தெய்வமே, உம்மை ஆராதித்தோம் துதித்தோம். அப்பா அன்பான தெய்வமே, உம்மை ஆராதிப்போம் துதிப்போம். கனவாய் நின்ற காட்சிகள் இங்கு நனவாய் மாறியதே. கனலாய் தேவ ஆவியின் அருள் பிரசன்னம் பரவிடுதே. புனலாய் ஆலய வலப்புறமிருந்து புது வாழ்வு பொங்குதே. அதன் கரையில் வாழ்வோர் காலங்களெல்லாம் கனி தந்து வாழ்வாரே. அப்பா அன்பான தெய்வமே, உம்மை ஆராதிப்போம் துதிப்போம். அப்பா அன்பான தெய்வமே, உம்மை ஆராதிப்போம் துதிப்போம். நமது குடும்பங்களை தூய அந்தோணியார் பாதுகாத்து வழிநடத்திட வேண்டுவோம். எங்கள் பாதுகாவலரான தூய அந்தோணியாரே, இறைவனின் அன்புள்ள அடியாரே, கிறிஸ்து பாலகனை கையில் ஏந்தும் பெயர் பெற்ற தூயவரே, திருமறையை ஆர்வமுடன் போதித்த சிறந்த போதகரே, தப்பறைகளை தகர்த்தெறிந்த வித்தகரே, இறைவனின் தனியருளால் அலகை ஓட்டுபவரே, துன்புறுவோரின் துயர் துடைப்பவரே, பாவியராகிய நாங்கள் உமது உதவியை நாடி உம்மிடம் ஓடி வந்தோம். புதுமை வரம் பெற்றிருக்கும் எம் ஞான தந்தையே, நம்பிக்கையுடன் உம்மிடம் ஓடி வந்துள்ள உம் பிள்ளைகளின் மன்றாட்டுகளை கேட்டருளும். உமது ஆதரவை நாடி வந்துள்ள உம் அடியார் எம் மீது உம் கருணை கண்களை திருப்பியருளும். துன்பம், பிணி, வறுமை, சிறுமை ஆகியவற்றால் வாடி வந்திருக்கும் எங்களுக்கு உதவியருளும். அழுவோரின் கண்ணீரை துடைத்தருளும். நோயாளிகளுக்கு உடல் நலம் கொடுத்தருளும். எங்கள் அன்புக்குரிய தூய அந்தோணியாரே, இறைவனின் திருவுளப்படி எப்பொழுதும் நீர் நடந்தது போல நாங்களும் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்பொழுதும் அவரது திருவுளத்துக்கு இசைந்து நடக்கவும், நீர் தூய வாழ்வு வாழ்ந்தது போல நாங்களும் ஒருவருக்கொருவர் வஞ்சம் நினையாமலும் செய்யாமலும் தீமையை அகற்றி புனிதராய் வாழவும், திருச்சபையை தழைக்கவும், நாடு செழிக்கவும், நாங்கள் நேர்மையுடன் உழைக்கவும், மக்கள் யாவரும் மெய்யங்கடவுளை கண்டறிந்து தக்க முறையில் அவரை வழிபடவும் எங்களுக்காக இயேசுவை வேண்டியருளும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தொழில் முயற்சிகளையும் உழைப்பினையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற எங்களுக்காக இறைவனை மன்றாட வேண்டுகிறோம். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, விண்ணுலகி உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, எம் குடும்பங்களை ஆசீர்வதித்து உமது ஜெபமாலை என்னும் புனித கயிற்றை ஒவ்வொரு நாளும் குடும்பமாக சேர்ந்து ஜெபித்து உமது பிள்ளைகளாக தீய சக்திகள் சாத்தானுடைய சோதனைகளுக்கு ஆளாகாமல் விழித்திருந்து ஜெபிக்கும் பிள்ளைகளாக மோ உமது திருமகனுடைய ஆசீர்வாதத்தால் மோட்சத்தை பெறும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்திடவும், எங்களுடைய இன்ப துன்பங்கள் கண்ணீர் கவலைகள் சூழ்கின்ற வேளையில் உம்மை நாடி வரும் ஆசீர்வாதத்தையும் மனதினையும் எங்களுக்கு தந்து வழிநடத்தியருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு பேசிக் கொண்டிருந்த போது பரிசேயர் ஒருவர் தம்மோடு உணவு அருந்தும்படி அவரை கேட்டுக்கொண்டார். அவரும் போய் பந்தியில் அமர்ந்தார். உணவு அருந்தும்படி அவரை கேட்டுக்கொண்டார். உணவு அருந்தும் முன்பு அவர் கை கழுவாததைக் கண்டு பரிசேயர் வியப்படைந்தார். ஆண்டவர் அவரை நோக்கி கூப்பிட்டது கூறியது, பரிசேயரே, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு உள்ளே கொள்ளையும் தீமையும் நிறைந்திருக்கின்றன.
அறிவிலிகளே, வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார் அல்லவா? உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாக இருக்கும் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆம்.